வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டான தக்காளி சாதம் பண்ணலாம். முதல்ல தக்காளி சட்னி பண்ணலாம். 5 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் 3 பச்சை மிளகாய் 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். வெங்காயம் மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கலாம். தக்காளியை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது வடைச்சட்டியில் கடலெண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், வரமிளகாய் இதை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம் 2 நிமிஷத்துக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். இது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போது தக்காளி நல்லா வெந்துடுச்சு. வதக்கி விட்ற அந்த கரண்டிலேயே நல்லா மசிச்சுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் சுண்டி வரட்டும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த சட்னி தோசைக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதே வடைச்சட்டியில் சாப்பாடு தாளிச்சுக்கலாம். தோசைக்கு தக்காளி சட்னியில் தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி கம்மியாக தான் உப்பு போட்டிருக்கேன். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலரி எடுத்துக்கலாம். இப்போது தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தயிர் வச்சுக்கலாம். சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.